one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து பல்வேறு சுவையான தகவல்களை பேசிட்டு வரோம். பல பேர் விடக்கூடிய கதைகளை எல்லாம் அது எப்படி நீங்கள் வந்து அதுலேருந்து எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணா இருக்கணும் அண்ணாச்சின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடுவார். அது மாதிரி சில விஷயங்கள் யார் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிக்கிட்டு கேட்கக்கூடாது, அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசளவில் சில விஷயங்களை ஆய்வு பண்ணி பார்க்கணும். கண்மூடித்தனமாக எதையும் ஏற்றுக்கிறதும் பகுத்தறிவுக்கு விரோதமான விஷயந்தான். அது மாதிரி கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் நிராகரிக்கிறதும் அது ஒரு மூட நம்பிக்கை தான். இதில் ரொம்ப தெளிவாக இருந்த பிறகு தான் நாம் வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியிலும் ஒரு ஒரு நம்ம சொல்லக்கூடிய தகவல்களும் நான் சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் சரி இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய் அப்படின்னு உங்கள் மனசளவில் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து அதுக்கப்புறம் முடிவு எடுக்கும்போது தான் நமக்கு வந்து நல்ல முடிவுகள் வந்து நம்ம கையில் வந்து சேரும். இந்த நிகழ்ச்சியில் நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, திருப்பதிக்கு போனால் ஒரு திருப்பம் வரும், திருப்பதிக்கு போனால் பணம் நிறைய கிடைக்கும் அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் இவங்கெல்லாம் திருப்பதிக்கு போகவே கூடாது, போனால் பாதிப்பு வரும் அப்படிம்பாங்க. ஏன்னா இது நான் வந்து இன்னைய நம்மளுடைய சேனலில் பேசலையே தவிர இதுக்கு முன்னாடியே வேறு ஒரு சேனலில் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். பொதுவாகவே வந்து நாம் ஏன் கோயிலுக்கு போகணும், அவசியமாக கோயிலுக்கு போய் தான் ஆகணுமா அப்படி ஒரு கேள்வி கேட்டோம்னா, நாம் ஏதோ வந்து கடவுளுக்கு எதிரானவர்கள், கடவுளுக்கு எதிரான சிந்தனையாளர்கள், ஆன்மீகத்துக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ கடவுள் விஷயத்தில் நம்ம அப்படிலாம் ஏற்றுக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சடங்கு சம்பிரதாயங்கள் பிறந்தோன்னே என்ன கொஞ்ச நாள் கழித்து பேர் வைக்கிறதுக்கு, குலதெய்வம் பேர் வைக்கிறது, அப்புறம் மொட்டை அடித்து காது குத்துறது, இப்படி வந்து பார்த்திங்கன்னா பிறப்பு தொடங்கி இறப்பு வரை நம்ம பல்வேறு சடங்குகள் நம்மக்கிட்ட இருக்குது. ஆன்மீகம் வந்து நம்மளோட பின்னி பிணைந்து இருக்குது. இதை விட்டு விலகி போகிறது அப்படிங்கிறது ரொம்ப அவ்வளோ ஒன்றும் எளிதான காரியங்கள்லாம் அல்ல. ரைட், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செஞ்சுக்கோங்க. ஏன்னா நாமளும் இந்த சமூகத்துக்குள்ளே ஒட்டி குடும்பத்துன்னு ஒரு உறவுகளுக்குள்ளே ஒட்டி தானே வாழ்ந்தாக வேண்டியதாக இருக்குது. அதனால் இப்போ பார்க்கலாம். இப்போது திருப்பதிக்கு போனால் ஒரு திருப்பம் வரும் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. இன்னும் சிலர் சொல்கிறாங்க இந்தந்த ராசிக்காரங்கெல்லாம் திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. முதல்ல உழைக்கணும், முயற்சி பண்ணணும் அப்படி தானே சொல்கிறாங்க. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் தானே சொல்லியிருக்காங்க. அப்போ முதல்ல முயற்சி பண்ணணும், தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், உழைத்து கொண்டே இருக்க வேணும். புத்திசாலித்தனமாகவும் கொஞ்சம் யோசித்து உழைக்கணும். மாடு மாரி உழைச்சி பிரயோஜனம் இல்லை. மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா சாகிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கும். அது என்ன முன்னேறி இருக்கா என்றைக்காவது? அப்படி கிடையாது. அதில் ஒரு புத்திசாலித்தனம், உடல் உழைப்பு, மூளை உழைப்பு, அதில் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை கலந்து எப்படி முன்னுக்கு வர்றது, இது பொருளாதாரத்துக்கு. அடுத்தது திருப்பதி போனாலே நமக்கு பணம் கிடைச்சிருமா அப்படின்னு பார்க்கணும். இங்கே ஜோதிடமும் ஆன்மீகமும் ஒன்றை ஒன்று வந்து பின்னி பிணைந்து தான் இருக்குது. ஆன்மீகம் மட்டும் எடுத்துக்கிறேன், எனக்கு ஜோதிடம் வேணான்னா ஓகே.
இல்லை ஜோதிடம் மட்டும் எடுத்துக்கிறேன், எனக்கு ஆன்மீகம் வேணான்னா ஓகே. இப்படியெல்லாம் யாரும் தனியாலாம் பிரிச்சுலாம் போக முடியாது. குரு பயிற்சின்னா எந்த கோயிலுக்கு போகிறது, சனி பயிற்சின்னா எந்த கோயிலுக்கு போகிறது, ஏ ராசிக்கு எந்த கோயிலுக்கு போகிறது, ஏ நட்சத்திரத்துக்கு என்ன கோயிலுக்கு போகிறது, இப்படி நம்ம வந்து காலாகாலமாக பல நூல்களை படித்தோம், பல ஜோதிடர்கள் சொல்கிறத கேட்டோம், பெரியவர்கள் சொல்கிறத கேட்டு நமக்குள்ளே மைண்டு வந்து பதிவாயிடுச்சு. இதுலேருந்து மீண்டு விடுபட்டு வர்றது அப்படிங்கிறத விட இதில் உள்ள சில குற்றம் குறைகளை மட்டும் களைஞ்சி எடுத்துட்டு நாம் நம்மளோட வழக்கமான பாதையில் போகிறது நல்லாயிருக்கும். அப்போ திருப்பதி யார் போகலாம் யார் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கணும். இங்கே நம்ம ஜோதிட ரீதியாக ஒரு விளக்கம் கொடுக்குறோம். இது என்ன மாதிரி விளக்கம் அப்படின்னா, நம்ம சிவன் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம், இன்னொரு பக்கம் வந்து விஷ்ணு அப்படின்னு சொல்கிறோம், பெருமாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ சிவன் அப்படின்னு வரும்போது சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, இதை வந்து நம்ம சிவனோட ஒட்டுன கிரகங்களாக பார்த்துக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா புதன், சுக்கிரன், சனி, இதை வந்து விஷ்ணுவோட ஒட்டுன கிரகங்களாக நம்ம பிரிச்சுக்கிறோம். அதாவது நம்மளுடைய வசதி வாய்ப்புகளுக்காக தான் கிரகங்கள்லாம் தோன்றி கிரகங்கள் தான் இயக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற காலகட்டம் வரைக்கும் நம்ம கடவுளை கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு குறியீடாக நம்ம கடவுளை வச்சுருக்கோமே தவிர, அப்போ இப்போ நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணுறோன்னா, சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, இது வந்து சிவனுடைய வரிசையில் வரக்கூடிய கிரக அமைப்புகளாக பார்த்துக்கிறோம். இன்னொரு பக்கம் புதன், சுக்கிரன், சனி, இது மூன்றையும் விஷ்ணுவோட வரக்கூடிய அந்த கிரக பிரிவுகளை நம்ம உட்படுத்திக்கிறோம். சரி, சிவன் அப்படின்னா என்ன மாதிரி சிவன்? இப்போது மயிலாப்பூர்ல இருந்தால் அவருக்கு கபாலீஸ்வரர்னு ஒரு பேரை சொல்லுவோம், திருவான்மியூரில் இருந்தால் அவருக்கு மருந்தீஸ்வரர்னு ஒரு பேர் சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு ஒரு சிவனுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கு இல்லையா? அந்த இடங்களில் சூரியனுடைய மற்ற கிரகங்களோட சேர்க்கை, இப்படி தான் நம்ம கடவுளுக்கும் கிரகங்களுக்கும் வந்து நம்ம வந்து முடிச்சு போடுற வேலையவை நம்ம பார்த்து வச்சுருக்கோம். அப்போது சிவன் அப்படின்னு வரும்போது இந்த 4 கிரகங்களும், விஷ்ணு அப்படின்னு வரும்போது இந்த 3 கிரகங்களும் வருது. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது ஏன்னா, இதை நான் தெளிவாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த கிரகங்கள் பெயர்கள் இதெல்லாம் பற்றி பேசும்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி ஏதாவது ஒரு பேர், ஏதாவது ஒரு ஊர் இப்படி சொல்லிவிட்டு இது இதோட தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. முதன் முதல்ல கிரகங்கள் ஜாதகங்கள் அடிப்படையில் இந்தந்த பேர் வரும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி அதை செயல்முறையில் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடியே வெற்றிகரமாக தொடங்கி செய்தவர் என்னுடைய ஆசான் திரு nellaivasanthan ஐயா அவர்கள் மட்டும்தான் அதை பண்ணார். அவர் கூட இருந்த ஒரு சிலருக்கு இந்த பெயர்களை எப்படி எடுக்கிறதுங்கிறது ஓரளவு சொல்லி கொடுத்துருக்காரு. அதாவது வந்து அவரளவுக்கு இல்லாட்டி கூட ஓரளவு சொல்ல முடியும். ஆனாலும் இந்த பெயரை எடுக்கிறதுக்கான அடிப்படை காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க, லட்சுமின்னா சுக்கிரன், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கிரகத்துக்கு ஒரு 4-5 பேரை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே முடிப்பாங்க. இந்த 2-3 பெயர்கள் ஒன்றா சேரும்போது, 2-3 கிரகங்கள் ஒன்று சேரும்போது அதில் உள்ள எழுத்துக்கள், முடிவு எழுத்துக்கள், தொடக்க எழுத்துக்கள், அப்புறம் அர்த்தங்கள், பொருள் சார்ந்தது, கேரக்டர் சார்ந்தது, செயல் சார்ந்தது, இப்படின்னு பல வேறுபாடு இருக்குது. அதனால் உங்களுக்கெல்லாம் புரியாது.
அது வந்து அந்த அதுக்குன்னு ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10-12 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் புரியும். அந்த பேசிக் அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் தான் புரியும். இல்லைன்னா தவறாக சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்லப்போனால், சந்திரனும் கேதும் சேர்ந்ததுன்னா சரி, சந்திரனுக்கு முத்து, கேதுக்கு விநாயகருங்கிறாங்க. இந்த முத்து விநாயகருங்கிறது நீங்கள் எத்தனை ஊருக்கு தேடுவீங்க? இதுதான் வந்து லாஜிக் இல்லாமல் பேசுகிறது. ஓகே, ஒரு வகையில் அது கரெக்ட் தான். ஆனால் மூளைக்கு மூளை இருக்கக்கூடிய கேதுன்னா நாகம், சந்திரன்னா அம்மன் இல்லையா? நாகாத்தம்மன்னு பட்டுன்னு ஞாபகத்துக்கு வரும்ல, அது உங்களுக்கு வராது. சரி, அப்படி இல்லையா? இந்த புற்று இருக்கக்கூடிய அம்மன் கோயில்கள்னு வரும்ல, அதுவும் வராது. ஏன்னா அதுக்கு வந்து அதுதான் அந்த லாஜிக்கை தவிர நவரவே தெரியாது. அதனால் இதோட அடிப்படை இலக்கணம் அப்படிங்கிறது வேறு, அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ திருப்பதிக்கு போனால் திருப்பம் வருமானா, இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லும் சிவனுக்குரிய கிரகங்கள் பெருமாளுக்குரிய கிரகங்கள்னு தனியாக பிரிச்சிட்டோம். அப்போது பெருமாளில் எத்தனை வகையான பெருமாள் இருக்காங்கிறத முதல்ல பார்க்கணும். முதல்ல மெயினாக வந்து 3 கேட்டகரியில் தான் நம்ம பிரிக்க முடியும். நின்ற திருக்கோல பெருமாள் அப்படிங்கிறது ஒரு பெருமாள். அப்போ பெருமாள் வந்து நின்று கொண்டே இருக்கிறது வந்து நின்ற திருக்கோல பெருமாள். அடுத்தது அமர்ந்த திருக்கோல பெருமாள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ பெருமாள் வந்து உட்கார்ந்துருந்தால் அது அமர்ந்த திருக்கோல பெருமாள். அப்படியே அடுத்தது சயன திருக்கோல பெருமாள். அப்போ படுத்திருக்கக்கூடிய பெருமாள் வந்து சயன திருக்கோல பெருமாள். அப்போது ஒரு ஒரு பெருமாளுக்கும் என்னென்ன கிரகம் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கணும். இதுவே நிறைய பேர் தெரியாதவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் வந்து சிவன் இருப்பார், அம்பாள் இருக்கும். அம்பாளுக்கு ஒரு பெயர் இருக்கும், சிவனுக்கு ஒரு பெயர் இருக்கும். அதே மாதிரி பெருமாளுக்கு ஒரு பெயர் இருக்கும், தாயாருக்கு ஒரு பெயர் இருக்கும். தாயாரோட பெயர்கள் எல்லாமே வந்து புதனில் வந்துடாது, தாயாருடைய பெயர்கள் எல்லாமே சுக்கிரனில் வந்துடுறாது. அதே போல் தாயாருடைய எல்லா பெயர்களும் சனியில் வந்துடாது. பொருந்தும், பெருமாளுக்கும் பொருந்தும், அங்கே வந்து அம்பாளுக்கும் பொருந்தும், இங்கே தாயாருக்கும் பொருந்தும். இதை முதல்ல முடிவு பண்ணிக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதுக்கப்புறம் நம்ம அடுத்த லைனுக்கு போக முடியும். அப்படி பார்க்கும்போது பத்மாவதி தாயார் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை பார்த்தோன்னே என்ன பண்ணுவாங்க, உடனே புதன் அப்படி தான் எடுப்பாங்க. ஏன்னா பெருமாளுடைய துணைவியார் பேர் அப்படின்னு எடுப்பாங்க. இது வந்து முழுக்க முழுக்க தவறு. இதில் வந்து சூரியனும் சனியும் தான் சேரும். ஏன்னா இது பேசிக் தெரிஞ்சவங்களுக்கு, லாஜிக் தெரிஞ்சவங்க தான் அதை கண்டுபிடிப்பாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது இல்லையா? இது புதனோட சம்மந்தப்படுறதுனால இது இந்த பேரும்பாங்க. அடுத்தது பத்மா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். பத்மானா பத்மம்னா தாமரை பூ இல்லையா? அந்த தாமரை பூவுக்கு என்ன கிரகங்களோட காம்பினேஷன் வரும்? கண்டிப்பாக புதனோட காம்பினேஷன் அதில் வரவே வராது. அப்போ என்னென்னா ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்ச மாதிரி ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது. அப்புறம் இதுதான் நமக்கு பப்ளிசிட்டிங்கிற ஒரு பைத்தியத்தை வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் நம்ம சொல்கிறது தான் முதன்மை அப்படிங்கிறது பார்க்குறது. பட் அது அல்ல. ஜோதிடம்ங்கிறது எளிமையான மக்களை வழிநடத்துவதற்கு, துன்பத்தில் தோண்டு விடுறவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு. இதை வச்சு பேருக்கோ பப்ளிசிட்டிக்கோ அர்த்தம் இல்லை. அதனால தான் இப்போ சொல்கிறேன், திருப்பதியோட பெருமாள் வந்து நின்ற திருக்கோல பெருமாள், அதற்கு வந்து புதன். இந்த புதன் உங்கள் லக்கணத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அல்லது உங்கள் லக்கணத்துக்கு எதிரியாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த கோயிலுக்கு போகாமல் இருக்கிறது நல்லதுங்கிறது ஒரு அட்வைஸ் தான். இது ஒன்றும் உத்தரவுலாம் கிடையாது. நல்லா எடுத்துக்கோங்க. இப்போ மேஷ லக்கணம் இருக்குன்னா மேஷ லக்கணத்துக்கு 3 கூடிய கிரகம், மிதுனத்துக்கு உரியது புதன். அதே போல் 6ஆம் இடத்துக்குரிய கிரகம் புதன். மேஷ லக்கணத்துக்கு உரிய கிரகம் வந்து லக்னாதிபதினு பார்க்கும்போது செவ்வாய். செவ்வாய்க்கு கடுமையான பகையாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கு நிகரான பகையாளி புதன். அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மேஷ லக்கணம் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து திருப்பதி வந்து பெரிய அளவுக்கு போயிட்டு வந்தால் பெரிய அளவுக்கு பயன் இருக்காது, நல்ல ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. அப்படி எடுத்துக்கலாம். அதே போல் விருச்சிக லக்கணத்துக்கும் கிட்டத்தட்ட அப்படி தான். அதே போல் பார்த்தீங்கன்னா சந்திரனும் புதனுமே ஒரு வகையில் வந்து பகையாளிகளாக சொல்லப்படும். இப்போ புதன் வந்து ஒரு கிரகம் இருக்குன்னா இந்த புதனுக்கு உச்ச வீடு இருக்குது, நீச்ச வீடு இருக்குது, அதை கூட ஒரு பக்கம் விட்டுல. அடுத்தது பகை வீடுன்னு ஒன்று இருக்குல்ல, அது கடகம் தானே அந்த பகை வீடு. அப்போ பகை வீடுன்னு வரும்போது அந்த பேஸ் அடிப்படையில் கடகராசிக்காரர்கள் கடகலக்கணக்காரர்களுக்கு திருப்பதி போயிட்டு வந்தால் நல்ல திருப்பம் வருமா, மாற்றம் வருமா, இல்லை சிக்கல் வருமாங்கிறது. அதோடு மட்டும் இல்லை, அவங்க ஜாதகத்தில் புதன் கெட்டு போயிருந்தால் பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. புதன் யாருக்கெல்லாம் பகையாளியோ அவன் கெட்டு போயிருக்கிறது நல்லது. புதன் எந்தெந்த லக்கணத்துக்கெல்லாம் நண்பர்களோ திரு கிரகம்னு சொல்லுவாங்க, நட்பு கிரகம்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி கிரகங்களாக இருந்து வலிமையாக இருந்தாலும் நல்லது. மேஜராக பார்க்கும்போது செவ்வாய் சம்பந்தப்பட்ட லக்கணக்காரர்கள், செவ்வாய் சம்பந்தப்பட்ட ராசிக்காரர்களுக்கு திருப்பதி வந்து பெரிய அளவுக்கு கை கொடுக்காது. ஏன்னா ஜோதிடத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இல்லை நான் ஜோதிடத்தை ஏற்றுக்கல, வெறும் ஆன்மீகத்தை தான் பார்க்குறேன்னா ஜோதிடம் பக்கம் வரக்கூடாது. ஏதாவது ஒரு லாஜிக் வேணும்ல. இப்படி தான் வந்து திருப்பதிக்கு போனால் திருப்பம் வருமா, எல்லாருக்கும் கிடைக்குமா? நம்ம ஒரு சின்ன வயசில் ஒரு கதையெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? ஒரு விறகு வெட்டி வந்து விறகை பழக்கும்போது ஆற்றுல போய் கோடாலி விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் கடவுள் வந்து தங்க கோடாலியை காட்டு கேட்டார், வெள்ளி கோடாலியை காட்டு கேட்டார், அப்புறம் ஒரிஜினல் இரும்பு கோடாலி எடுத்துக்கிட்டு இதான்னு சொன்னால் பரவாயில்ல, நீ இந்த 3 கோடாலியும் வச்சுட்டு கொடுங்கன்னு பிறகு அதே மாதிரி எல்லாருக்கும் கிடைக்குமாங்கிறத நம்ம யோசிக்கணும். அந்த அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அடுத்தது வருவோம் திருப்பதி. இந்த திருப்பதிங்கிறத எடுத்து பாருங்கள். முதல்ல திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ திருப்பதி அப்படிங்கிறது மலையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த மலைங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்குதுன்னா, திருப்பதி அப்படின்னு வரும்போது சந்திரனோட சாயலை குறிக்கக்கூடிய ஒரு இடம். மலையினாலே பொதுவாக செவ்வாய் தான் இருந்தாலும் திருப்பதி மலைங்கிற இடையமைப்பு வந்து அந்த இட அமைப்பு நில அமைப்பு வந்து சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு அம்சமாக கருதப்படுது. அப்போ திருப்பதி மலை அப்படிங்கிறது வந்து சந்திரனுடைய அம்சம். அடுத்தது உள்ளார இருக்கக்கூடிய புதன், நின்ற புதன் இல்லையா, நின்ற திருக்கோல பெருமாள் வெங்கடேச பெருமாள், அவர் எங்கே வரார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து புதனுடைய அம்சமாக வருகிறார். இதையெல்லாம் தெளிவுபடுத்திக்கிட்டு தான் நான் சொல்கிறது ஜோதிட ரீதியான விளக்கம்தான். அப்போது யார் போனாலும் உங்களுக்கு வந்து திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பணத்தை அப்படியே அள்ளி கொடுத்துருவாருங்கிறதும் நடக்காது. யார் போனாலும் பெரிய கோடீஸ்வரன் கஷ்டப்படுவான், அதுக்கு பகைக்கிறங்கள் அப்படிங்கிறது நடக்காது. நீங்கள் இறைவனை கோயிலுக்கு தரிசனம் பண்ண போட்டிங்கன்னா மன நிறைவுக்காக மட்டுமே போங்க. பணத்துக்கு அப்ளிகேஷன் போடுறது, வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறது, குழந்தைக்கு அப்ளிகேஷன் போடுறது, இந்த மாதிரி நம்ம பல்வேறு கோரிக்கை மனுக்களோட கடவுளை போய் பார்த்தா அது நடக்கும் அப்படிங்கிறது அந்த இடம் வணிக நோக்கத்தில் வந்துடுது இல்லையா? அப்போ நம்மளுடைய லக்கணத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய ஜாதகப்படி சில கோயில்கள் உண்மையிலே சூட்டாகும், சில கோயில்கள் பகையாகும். இதை யார் கண்டுபிடிக்க முடியும்னா, ஜோதிடத்தில் நிறைய படிச்சுட்டு ஒரு 10-15 வருஷம் தொடர்ந்து பார்த்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி அந்த அனுபவத்தில் சேகரித்து வச்சுருக்காங்கல்ல, அவங்களால தான் இந்த கருத்தை வந்து ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியும், புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் தான் முன்னுக்கு வர முடியும், திட்டமிட்டு செயல்பட்டால் தான் அதுக்கான காலகட்டங்கள் வரும்போது நம்ம வெற்றி அடையணும். நம்ம வெற்றி அடையிறதுக்கு கடவுளுடைய அனுக்கிரகம் தேவை, கடவுளுடைய ஆசி தேவை, கடவுளுடைய வாழ்த்து தேவை. அதுக்காக மட்டும்தான் கடவுளோட துணையை நாடணுமே தவிர மற்றபடி ஒன்று ஒன்றுத்துக்கும் நடக்கிறதுக்கு, மூச்சு விடுறதுக்கு, நினைக்கிறத சாதிக்கிறதுக்கெல்லாம் கடவுள் துணையை வந்து நம்ம நம்பக்கூடாது. நான் கடவுளை தவறாகவே சொல்லலை, உங்கள் மேலே உங்கள் நம்பிக்கை வைங்க. நமக்கு வந்து நம்மளோட உழைப்பும் முயற்சியும் முன்னேற்றமும் நம்மளோட இடைவிடாத பார்த்து கடவுள் வந்து நம்ம மேலே ஆசீர்வாதம் வச்சு இது நீங்கள் நல்லா ஜெயிக்குங்க ஆசீர்வாதம் பண்ணுவார். சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க? உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காலா மணி விளக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல. திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி, திருவாரூரில் பிறந்தாலே முக்தி. நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். திருப்பதி போனால் திருப்பம் வருதோ வரலையோ, பாதிப்பு வருதோ வரலையோ, எல்லாமே உங்கள் மனசில் தான் இருக்குது. அதனால் ஜோதிடத்தை நம்பினாலும் கடவுளை நம்பினாலும் அதெல்லாம் ஒரு பக்கம், அதையும் மீறி உங்களோட உழைப்பும் உங்களுடைய நல்ல எண்ணங்களும் உங்களுடைய நல்ல செயல்களும் தான் உங்களை நல்ல நிலைக்கு தூக்கி நிறுத்துங்கிறத மறந்துடாதீங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.